ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று இவ்விதமாய் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரராகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து என்று சொல்லப்படுகிறது. பவுல் இங்கே என்ன சொல்லுகிறார்? நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறீர்கள், அவருக்கு ஊழியம் செய்கிறீர்கள், அவருக்காக உழைக்கிறீர்கள், அவருடைய வேலையை செய்கிறீர்கள், அவருக்காக நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. இதற்கான பலனை, அதாவது நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்கள் ஊழியம் செய்வீர்கள் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து, அதாவது தன்னை அழைத்தவர், தன்னை அபிஷேகித்தவர், தனக்கு ஊழியத்தை கொடுத்தவர், தனக்கு குடும்பத்தை கொடுத்தவர், தனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் யார் என்பதை அறிந்து நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும், நாம் தேவனை சேவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு பலன் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை பாருங்க, நாம் இதற்கேற்ற பிரதிபலனை நாம் கர்த்தருக்குள்ளாக சுதந்தரித்துக் கொள்ளுவோம், நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அதற்கேற்ற பிரதிபலனை, ரிவார்ட்ஸ் கர்த்தர் நமக்கு தருவாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் சேவிக்கிற தேவன் யார் என்கிறதான அறிவு ஒவ்வொரு தனிப்பட்ட கிறிஸ்துவனுக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இதை அறிந்து கொள்ளும் போது நிச்சயம் அவன் தடுமாறாமல் ஓடிக்கொண்டிருப்பான். என் வாழ்வை குறித்ததான ஒரு திட்டத்தை, ஒரு நோக்கத்தை, ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிற ஒரு தேவனை தான் நான் ஆராதிக்கிறேன், நான் சேவிக்கிறேன். உங்களுக்குள்ளும் இதே அறிவு இருக்கட்டும். நாம யாரை ஆராதிக்கிறோம்னா, என் குடும்பத்திற்காக ஒரு பிளானை வச்சிருக்கிறவர், என்னுடைய ஊழியத்துக்காக ஒரு பிளானை வச்சிருக்கிறவர், என் வாழ்க்கைக்கான ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறவர், நோக்கத்தையும் திட்டத்தையும் வைத்திருக்கிறவரை தான் நான் ஆராதிக்கிறேன் என்கிறதான அறிவு நமக்குள் இன்னும் பெருக வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, என் வாழ்வில் வருகிற எல்லா பிரச்சனைகளை விட பெரிய ஒரு தேவனை நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன், நான் சேவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த காலை வேளை எது உங்களுக்கு பெருசா தெரியுது? உங்க பிரச்சனை பெருசா தெரியுதா? உங்க கடன் பாரன் பெருசா தெரியுதா? உங்க வறுமை பெருசா தெரியுதா? உங்களுடைய வேலை இல்லாமை பெருசா தெரியுதா? இதையெல்லாம் காட்டிலும் தேவன் பெரியவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, என் வாழ்வில் எல்லாவற்றையும் உருவாக்குவதற்கு, அதாவது இல்லாத ஒன்றை உருவாக்குவதற்கும் இருக்கிற ஒன்றை சீர்படுத்துவதற்கும் சாத்தியமுள்ள ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில இல்லாமல் எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அவைகளை நம் வாழ்விலே உருவாக்குவதற்கு அவரால் கூடும், அவரால் ஆகும், அவருக்கு அது எல்லாம் சாத்தியம் இருக்கிற ஒன்றை சீர்படுத்த, ஸ்திரப்படுத்த, பலப்படுத்த, பாதுகாக்க அதுவும் அவரால் கூடும். அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து சேவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற எல்லா விதமான தீமையான காரியங்களையும் அகற்றிவிட்டு நம்மை காப்பாற்றி நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், சேவித்துக் கொண்டிருக்கிறோம். என் வாழ்வில் எத்தனை தடுமாற்றங்கள் வந்தாலும் நான் கீழே விழாதபடிக்கு, நொறுங்கி விடாதபடிக்கு என்னை தாங்கி பிடிக்கிற, என்னை வலுவாமல் காத்துக் கொள்ளுகிற ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து சேவித்துக் கொண்டிருக்கிறோம். என் வாழ்விலே குறைவுகளினாலே நான் குன்றி போகும்போது வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடத்திலிருந்து நமக்கான ஒத்தாசையை அனுப்புகிற தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து சேவித்துக் கொண்டிருக்கிறோம். என் வாழ்வில் வருகிற எல்லா வியாதிகளிலும் நான் மரித்து போகாமல் எனக்கு சுகத்தை பலத்தை கொடுத்து என்னை மறுபடியும் வாழ வைத்த ஒரு தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நான் பாவி என்று என்னை தள்ளாமல் பாவ சேற்றில் வீழ்ந்து என்னை தூக்கி எடுத்து கழுவி என்னை தம் பிள்ளையாய் ஏற்றுக்கொண்ட, மகனாக மகளாக ஏற்றுக்கொண்ட ஒரு தெய்வத்தை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்விலே இம்மையிலே கைவிடாதவரும் மறுமையிலே நம்மை கொண்டு போய் சேர்க்கிறவருமான ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நமக்காக முன்குறித்திருக்கிற ஒவ்வொன்றையும் நிறைவேற்றுகிற தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை கைவிடாத ஒரு தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை நேசிக்கிற ஒரு தேவனை நாம் ஆராதித்து சேவித்துக் கொண்டிருக்கிறோம். நம் மேல பாதுகாப்பையும் அக்கறையும் ஒரு நோக்கத்தையும் வைத்திருக்கிற ஒரு தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து நாம ஜெபிப்போம். ஆண்டவரே, நீர் யார் என்பதை அறிந்து உம்மை ஆராதிக்க, உம்மை சேவிக்க, உம்மை துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. அநேக நேரங்கள்ல நீர் யார், உம்முடைய வல்லமை என்ன, உம்முடைய சத்துவம் என்ன என்பதை அறியாதவர்களாய் குருடர்களைப் போல நாங்கள் வாழ்ந்த நாட்களும் கூட உண்டு. அதெல்லாம் எங்களுக்கு மன்னித்து இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் உங்க பிரசன்னத்தினால நான் மூழ்கணுமே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணித்து நாம் இந்த காலை வேளையில ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் யார் என்பதை அறிந்து உணர்ந்து நாங்கள் உம்மை சேவிக்க, நாங்கள் உம்மை ஆராதிக்க, உமக்காக ஊழியம் செய்ய, உம்மை பின்பற்ற, உம்மை நேசிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் யார்? சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர், சகலத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் இன்றும் வைத்து நடத்துகிறவர். எங்க வாழ்க்கையில உம்மை மீறி எதுவும் நடக்க போறதில்லை, உம்முடைய அனுமதி இல்லாம எங்க வாழ்க்கையில எதுவும் நடக்க போறதில்ல. இந்த காலை வேளையில அவ்வளோ பெரிய ஒரு தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம், சேவிக்கிறோம். ஆகையால் நாங்கள் திடன் உள்ளவர்களாய், பலன் உள்ளவர்களாய், நம்பிக்கை உள்ளவர்களாய், உற்சாகம் உள்ளவர்களாய் நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்ட வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தாங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை அறிந்து உணர்ந்து சேவிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை தாரும், ஆசீர்வதித்து வழி நடத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.